Hallelujah. Praise the Lord. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் ஒவ்வொரு நாளும் நம்மை ஆசீர்வதித்து வருகிறார். அவர் ஒருபோதும் நம்மை கைவிடுகிற தேவன் அல்ல. ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு வார்த்தை கொடுத்து நம்மை தைரியப்படுத்தி முன்னேற்ற பாதையிலே கொண்டு போகிறார். இந்த காலை வேளையில கூட உங்களுக்கென்று கர்த்தர் ஒரு நல் வார்த்தையை வைத்து உங்களை ஆசீர்வதிக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் ஒரு மேன்மையும் முன்னேற்றத்தையும் கர்த்தர் கட்டளையிட்டிருக்கிறார். ஆனால் அதற்கு விரோதமாய் இருக்கிற சூழ்நிலைகளை தேவன் இன்றைக்கு மாற்றப் போகிறார், தடை நீக்கப் போகிறார். இப்பொழுதும் தேவன் நமக்காக பேசுகிற தீர்க்கமான வார்த்தையை நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் ஐம்பத்தி ஐந்தாம் சங்கீதம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். ஹல்லேலூயா. கர்த்தர் மேல பாரத்தை வைக்கும்படி கர்த்தர் சொல்லுகிறார். நீங்களாகவே உங்கள் பாரத்தை சுமக்க முடியாது. எத்தனையோ பாரங்கள், குடும்ப பாரங்கள், கையின் பிரயாசத்தின் பாரங்கள், பிள்ளைகளை குறித்த பாரம், எத்தனையோ பாரங்கள் நம்முடைய வாழ்க்கையில சிறு வயது முதற்கொண்டு கூட காணப்பட்டிருக்கலாம். ஐயோ, என் வேலையில இப்படி ஒரு பளு, என் குடும்பத்தின் காரியம் இவ்வளவு, என் பிள்ளைகளின் காரியம் இவ்வளவு, இப்படி பலவிதமான பாரத்தை உங்களால் சுமக்க முடியாத பாரத்தை ஆண்டவர் சொல்லுகிறார், எல்லா பாரத்தையும் வைத்து விடு, நான் உன்னை ஆதரிக்கிற கர்த்தர் என்று சொல்லி. மனம் கலங்காதிருங்கள், உங்கள் குடும்பத்தை அவர் ஆதரிப்பார். முழு குடும்பத்தையும் நீங்கள் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்கள். மனம் திரும்புங்கள், ஆண்டவரை சேவியுங்கள், ஆண்டவரை நம்புங்கள், விசுவாசியுங்கள். உங்கள் வாழ்க்கையில எது உங்களை அழுத்தி கொண்டிருக்கிறது? எந்த பாரம் உங்களை அழுத்தி கொண்டிருக்கிறது? பாவ பாரமா, சாபமா, பிசாசின் போராட்டமா, பற்றாக்குறையா, கடன் பிரச்சனை, எத்தனை வேலை செஞ்சாலும் ஒரு பைசா கூட மிச்சமாகாம தங்க முடியாம சேமிக்க முடியாம போகுதா, கடன் பாரமா, எல்லாத்தையும் ஆண்டவர் மேல வச்சிருங்க. காரணம் என்ன? அவர் கூட இருக்கிறார். அவர் கடைசி வரை கைவிட மாட்டார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் சொல்லியிருக்கிறார். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார். நீதிமான் கர்த்தருக்கு பிரியமானவன். நீதிமானை கர்த்தர் அவர் ஆசீர்வதிக்கிறார். நீதிமானின் குடும்பத்தை அவர் ஆசீர்வதிக்கிறார். நாம் நீதியான வாழ்க்கை வாழ ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நீதிபரர்.
நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். கடைசி வரை அவர் நம்மை ஒருபோதும் விட்டு விலக மாட்டார். நாம் எல்லா பாரத்தை அவர் மேலே வைத்து இப்பொழுது ஜெபிக்க போறோம். கண்களை மூடி ஜெபிப்போம். பரலோக பிதாவே, எங்கள் பாரத்தையெல்லாம் சிலுவையிலே சுமந்தவரே, இந்த வேளையில ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் எந்தெந்த விதத்திலே பாரத்தோடு இருக்கிறார்களோ ஆண்டவரே, அந்த பாரத்தை சுமக்க முடியாமல் இருக்கிறாரோ, அதையெல்லாம் தேவன் அறிந்திருக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொருவர் பாரத்தை நீர் சுமந்து தீர்த்தீரப்பா சிலுவையில. உம் பேரிலே விசுவாசத்தோடு வைத்து நம்பிக்கையோடு காத்திருக்கட்டும், அற்புதம் பெற்றுக்கொள்ளட்டும். சந்ததிகளுக்கு சந்ததிகளாக நீர் ஆசீர்வதிக்கிறவரப்பா. ஆண்டவரே, அந்த குடும்ப பாரம், கையின் பிரயாசத்தின் பாரம், வியாதியை குறித்த பாரம், வேதனை குறித்த பாரம் எல்லாம் எடுக்கப்படட்டும் அப்பா. இதுவரைக்கும் இவர்களாலே சுமக்க முடியாத எல்லா பாரத்தையும் நீர் இப்பொழுது ஏற்றுக்கொண்டீர் என்று விசுவாசித்து உம் பேரில் வைத்து நம்பிக்கையோடு காத்திருக்கட்டும். அற்புதம் செய்யும். நீதிமானின் வாழ்க்கை ஒப்பு கொடுக்கட்டும். பாவத்தின் பாரத்தை அறிக்கையிட்டு மனம் திரும்பட்டும். ஆண்டவரே, சாபத்திலிருந்து விடுதலையாக்கும். பிசாசு கொண்டு வந்த எல்லா பாரங்களும் பிசாசுடைய திட்டத்தின் கிரியைகளும் அழிக்கப்பட்டு குடும்பங்கள் விடுதலை ஆகட்டும். நீர் ஒருபோதும் கைவிடாமல் ஆண்டவரே, நீர் தாமே ஒவ்வொருவரையும் பரிசுத்தமாக்கி ஆசீர்வதியும். சாட்சியா நிறுத்தும். வாலிப பிள்ளைகளுக்குள் இருக்கிற அத்தனை பாரம், கவலை, துக்கம், வேதனை, ஆண்டவரே, பாவ சோதனை, போராட்டம் எல்லாவற்றிலிருந்து விடுவித்து உம் பேரில் நம்பிக்கையாய் உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்க செய்வீராக. ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். இயேசுவின் மூல தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் பாரத்தை ஆண்டவர் மேலே வைத்து விடுங்கள். அவர் உங்களை ஆதரிப்பார், ஆசீர்வதிப்பார். God bless you.